மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayan ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். maayan mayam உங்கள் நலன் பொருட்டே இறைவர்களாலும் குருவர்களாலும் தொடர்ந்து சொழி பிரசன்னத்தின் மூலமாக குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பேது பயிற்சியோடு சுக்கிரனுடைய பயிற்சியும் சூரிய பயிற்சியும் சொல்லி வருகின்றேன். ஒவ்வொரு காலகட்டம் மற்ற கிரகங்கள் குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட 2.5 வருட காலம் தன்னுடைய வலையிலே அவர்கள் செய்த கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவன். இது கலியுகம். இந்த யுகத்தில் எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று மனம் அலைபாய்கின்றது. தெய்வ நம்பிக்கை நமக்கு இருக்குதோ இல்லையோ, ஆனாலும் நவ கிரகங்களை பற்றி நாம் உற்று நோக்குகின்றோம். எனக்கு பார்க்குறோம் இல்லையா வானத்தில். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான சக்தி. அதாவது நமக்கு மட்டும் குரு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. தேவர்களும் குருவை தேடி இருக்கிறார்கள். அனுமன் அவர் சூரியனையே குருவாக எல்லா அத்தனை கலையும் கற்றவர். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு குரு யாருன்னு பார்த்தா சிவபெருமான் தான். அந்த ருத்ரன் தான் சனி பகவானின் குரு. மந்தன் என்று சொல்வதா, கர்மாவின் கர்த்தா என்று சொல்வதா, ஆயுள்காரகன் என்று சொல்வதா என்று அத்தனைக்கு இவன் தான் சொந்தக்காரன். யோககாரகன் ராகு தரக்கூடிய அத்தனை பலனையுமே கர்மாவுக்கேற்ற முறையில் தடுப்பவன் இவன் தான். நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல தொழில், நல்ல பேரு புகழ் அத்தனையும் கர்மாவின் காரணமாக நம்மை வடிகட்டி வாட்டி எடுத்து விடுவான். அதே நேரம் ஒன்று சொல்றேங்க, என்னுடைய அனுபவத்தில் கிட்டத்தட்ட ஒரு 74 வயதை கடந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் எத்தனையோ மனிதனுடைய ஜாதகத்தை நான் பார்த்திருக்கின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இவன் வந்து இவனை பார்த்து நம்ம வம்புக்காரன், கோபக்காரன், கடுமையான தோஷத்தை தரக்கூடியவன் என்றெல்லாம் சொன்னாலும் கூட இவனை நெருங்கி பார்க்க வேண்டும். எப்பவுமே கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி குண குன்று தான் இவன் நான் சொல்லுவேன். அற்புதமான இவன். ஏதாவது ஒரு மனிதன் தவறு செய்தால் அந்த தவறை திருத்துகின்ற தன்மை இவன் ஒருவனுக்கே உண்டு. அந்த வகையில சனி பகவானும் நமக்கெல்லாம் ஒரு குரு தான். ஏதாவது நான் வாங்கிய கடனை அடைக்காமல் விடமாட்டான் கடன்காரன் என்பது போல ரணம் என்று சொல்லக்கூடிய நோய்க்கும் ருணம் என்று சொல்லக்கூடிய கடனுக்கும் இவனே கர்த்தா. என்ன உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவன் படு பாதாளத்துக்கு விழுவதும் படு பாதாளத்தில் இருப்பவர் உயர்ந்த உன்னதமான நிலைக்கு வருவதற்கு இவன் தான் காரணம். சனி கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. இவன் தடுத்து விட்டால் எவன் கொடுப்பான் என்பதை போல ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுங்க. என்னுடைய குருநாதர் எனக்கு சொன்னதுதான், சனி பகவானை நாம் நெருங்க வேண்டும், அவன் பாதம் தொட வேண்டும். அதற்காகத்தானே திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயம் என்று ஒன்று அமைத்து அதற்கு என் வாழ்வை அர்ப்பணித்திருக்கின்றேன். இந்த ஆலயத்தில் தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உச்சி முதல் பாதம் வரை அந்த பரம்பொருளை வழிபட வேண்டும். ஏன்னா எள்ளு என்பது திலம் என்று சொல்வார், கர்மாவினுடைய கர்த்தா. இவனை தொடலாம், இவன் பார்வை படலாம், இவன் பாதத்தை நாம் கைதொழுவ கட்டி பிடித்துக் கொள்ளலாம். காரணம், வலது கையில சிவலிங்கம் தாங்கிய ஒரு அற்புதமான வடிவம். தன் குருவை கையில் வைத்து தெய்வத்தை கையில், மூர்த்தியில் ருத்ரனை கையில் வைத்த ஒரு அற்புதமான வடிவம். இந்த ஆலயம் தான் திருத்தணிக்கு அருகே பாதசனீஸ்வரர் ஆலயமாக அமைந்திருக்கின்றது. ஒரு நிகழ்வுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவனை நெருங்கி பாருங்கள், வணங்கி பாருங்கள். வடபுலத்திலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய ஜெயந்தி அவ்வளவு சிறப்பாக கொண்டாடப்படும். ஆனால் காலம் கடந்து எப்படி திருக்கணிதத்துக்கும் வாக்கிய பணிந்ததுக்கும் கால வித்தியாசம் இருப்பது போல இன்றைய காலகட்டம் சனி பகவானுடைய ஜெயந்தி. இந்த ஜெயந்தி இந்த ஒரு காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். மனிதன் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்து வருகின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது சாந்தர மாதம்னு சொல்லுவாங்க. சிராவண பகுல நவமி திதியில ஆவணி மாதம் 11ஆம் தேதி, அதாவது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 27/8/2024 தேய்பிறை நவமி திதியில காலையில பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை சனி பகவானுடைய ஜெயந்தி. இந்த ஜெயந்தியினுடைய சிறப்பு என்ன? எத்தனையோ பேருக்கு நாம் விழா எடுக்கின்றோம். மனிதர்களாக இருந்தாலும் சரி, தேவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் விழா எடுத்து சிறப்பாக கொண்டாடுறோம். நவ கிரகங்களின் நாயகன் தான் சனி பகவான். பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம். தவறான பாதையை நோக்கி மனமோ உடலோ செல்லும் போது தடுக்கின்ற சக்தியும் இந்த சனி பகவானுக்கு உண்டு. அந்த சனி ஜெயந்தி என்று ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. குறிப்பா சொல்ல போனோம்னா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய 3ஆம் பார்வை. அதே நேரம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக அவர் பலன் தந்து கொண்டிருக்கின்றார். குறிப்பா சொல்ல போனால் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் கண்டக சனி, துலாமை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்குமே அர்த்தாசிரம சனி தான், மகரத்தை பொறுத்த வரைக்கும் பாத சனி, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, மீனத்தை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி. எப்போ திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா 17/1/2023 புதன்கிழமையிலிருந்து பார்த்தீங்கன்னா அவர் கும்பராசிக்கு அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிவிட்டார். கிட்டத்தட்ட பாதி தூரம் கடந்துட்டோம். அதே நேரம் 28/3/2025 வரை இந்த பலன்களை இவர் தந்து கொண்டிருக்கிறார். இடையிலே சனியினுடைய வக்ர பயிற்சி முன்ன பின்ன இருந்தாலும் கர்மாவின் பலனை தரக்கூடிய இந்த சக்தியை வழிபடுவதற்கு ஒரு அருமையான ஒரு விரதம், அற்புதமான ஒரு விரதம். இந்த விரதத்தை செய்வதன் மூலமாக சனி பகவானுடைய கடுமையான பாதிப்பிலிருந்து நம்மை காக்கிற ஒரு கவசம் தான் இந்த விரதம். எளிய விரதங்க, பொன்பொருள் தேவையில்லை, விலை கொடுத்து வாங்க வேண்டாம். ஒன்றே ரெண்டு தாங்க. இந்த சனி பகவானுடைய விரதம் அற்புதம் என்று சொல்லுவேன். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி சூரியன் உதயமாகின்ற காலை 6 மணியிலிருந்து சூரியன் மறைகின்ற மாலை 6 மணி வரைக்கும் நீர் அருந்தாமல் உபவாசம் இருக்கணும். முடிந்தால் செய்யலாம், முடியவில்லை என்றால் காலை 6 மணியிலிருந்து மாலை 6 மணி வரை உணவு அருந்தாமல் இவரை மனமுருக வழிபாடு செய்யலாம். அவங்களுடைய உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கிங்க. இவ்வாறு வழிபாடு செய்வது சனி பகவானுடைய கருணையை பெறுவது. ஒரு முறை தசரத சக்கரவர்த்தி பார்க்கிறாருங்க, சோழி பிரசனம் பார்க்கிறாரு. தன் நாட்டிற்கு கடுமையான பஞ்சம் வந்து மக்கள் படாத பாடுபட போகின்றார்கள்.
மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகள் மட்டுமல்ல, தாவரங்கள் மட்டுமல்ல, அனைத்து உயிர்களும் அல்லல்பட போவது உணர்ந்தவுடன் ஒரு மக்களை காப்பது மன்னன் கடமை அல்லவா? அதுக்கு காரணம் என்ன என்று சோழி பிரசனம் பார்த்த பொழுது ரோகிணி நட்சத்திரத்திலே சனி பகவான் வரப்போகின்றார். அது இந்த விளைவே இதற்கு காரணம் என்று தெரிந்து கொண்டு சனி பகவானை வெல்வதற்காக கையிலே வில்லும் அம்பும் கொண்டு தேரேறி விண்ணை நோக்கி பாய்கின்றார். சனி மண்டலத்தை நோக்கி நகரும் பொழுது சனி பகவான் பார்க்கின்றார், நம்மை நோக்கி ஒருவனா, ஆச்சரியமா இருக்கின்றதே, அவர் செய்த கர்மாவுக்கு தானே நாம போவோம், இப்ப யாரும் நம்மை நோக்கி வருகின்றார். பார்த்தால் தசரத பக்கர். தசரதர் 60,000 மனைவியை திருமணம் செய்தார் என்றெல்லாம் சொன்னாலும் கூட அவன் ஒரு அற்புதமான ஒரு சித்த புருஷன் என்றே சொல்லுவேன். மகா ஞானிங்க. அப்படிப்பட்டவர் சனி பகவானை பார்க்கின்றார், பார்த்து வணங்குகின்றார், பாதம் பணிகின்றார், கேட்கின்றார், இங்கே என்னை சந்திப்பதற்கான காரணம் என்ன என்று கேட்டபொழுது, என் தேசம் உங்களுடைய பார்வையினால படாத பாடுபட போகிறது, தாங்கள் தயவு செய்து கருணை கூர்ந்து அந்த நிலை வராமல் பார்த்துக்க வேண்டும் என்று முடியாது. ஆண்டவராயும் சரி அடியவராய் இருந்தாலும் சரி, என் கடமை நான் செய்ய வேண்டும், இதுவே என் குரு சிவன் எனக்கு விதித்த விதி என்று சொன்ன பொழுது சனி பகவானை எதிர்த்து போரிடத் தொடங்குகின்றார். சனி பகவான் வியந்து போகின்றார். புன்னகை போக்குகிறார், என்னை வென்று விடுவாயா என்று கூறிய போது, வெல்கின்றோடோ இல்லையோ அரசன் ஒரு சத்திரியனுடைய கடமை என்று அந்த வில்லுல நான் அம்பை பூட்டி நானே இழுக்கும் பொழுது சனி பகவான் சிரித்து விடுகின்றார். கவலைப்படாதே, உன் நலன் கேட்டிருந்தால் நான் செய்திருக்க மாட்டேன், ஊர் நலையும் பிற நலை கேட்டு நீ ஒரு உத்தம ராஜா, கவலைப்படாதே என்று கூறி அதனுடைய வேதனையை குறைக்கின்றார். இதுதான் வாழ்க்கைங்க. ஆக இந்த சனி பகவானுடைய விரதம் இந்த காலகட்டத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 27/8/2024 அந்த கிழமை அந்த நாளில் காலையிலிருந்து மாலை வரை இந்த விரதம் அனுஷ்டிக்கலாம். எல் தீபம் ஏற்றி வழிபடலாம், கருப்பு வஸ்திரம் சாஸ்தி வழிபடலாம், மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்யலாம். இவரெல்லாம் செய்வது சனி பகவானுடைய கருணை நமக்கு தருவது. மழை பெய்யுதுங்க, நம்ம போய் தானே ஆகணும், என்ன பண்றது? கையில ஒரு கொடை வச்சுக்கிறோம்ல, கடுமையான வெயிலுங்க, பாதம் சுடுமே, ஒரு பாதணி அணிஞ்சிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தாங்க. விளைவுகள் அதிகமாக இருந்தாலும் அந்த விளைவினுடைய தாக்கத்தை நம்மை காக்கின்ற சக்தி சனி பகவானுக்கு உண்டு. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல உங்களால் முடிந்த ஒரு வஸ்திரம், கருப்பு வஸ்திரமோ ஒரு எல் தீபமோ அங்கே தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அர்ச்சனையும் தினம் சிவநாமத்தை சொல்லு. நீங்க சொல்ல வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். காலை 6லிருந்து மாலை வரை நீங்கள் பஞ்சாட்சரம் ஜபித்தாலே போதும், நாராயண நாமம் சொன்னாலே போதும், இறைவன் நாமத்தை நீங்கள் மனமுருக சொல்வீர்களானால் கண்டிப்பாக சனியினுடைய கருணையினால 8 ராசிகள் மட்டுமல்ல மற்ற ராசிகளும் முழுமையான நலனை பெறுவார்கள். குறிப்பாக சொல்ல போனால் அந்த 8 பேருக்கு சனி பகவானுடைய பாதிப்பில் இருந்தாலும் மற்ற ராசிகள் சனி பகவானிடமிருந்து விடுதலை பெற்றாலும் கூட முழுமையான பலனை அனுபவிக்க முடியலன்னா அதுக்கு காரணம் நாம் செய்த வினை விளைவு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எல்லா நலமும் விளையும். ஒரு முறை அந்த ஒரு நாள் வாழ்க்கையில் இந்த காலம் இந்த கட்டம் நம்மை காத்து இருக்கும்.
அதாவது ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, அந்த வாய்ப்பு ஆன்மீகம் சார்ந்து கிடைக்கும் பொழுது அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் நிம்மதியாக வாழுங்க. வாழ்கின்ற வாழ்க்கை க்ஷணமான வாழ்க்கை. புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்பதை போல இமை போல வாழ்க்கை, நீருமுக்கும் இழி போல ஒரு வாழ்க்கை. ஆயுள்காரர்கள் என்று சொல்கிறேன். என்னை பார்க்கிறோம், இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால குறைந்த வயதுல இந்த உடலை விட்டு உயிர் போய் விடுகின்றது. கடுமையான பாதிப்புகளை சந்திக்கின்றார்கள். இந்த மரணம் இப்பெல்லாம் வரலாமா, ஐயோ கடவுளை என்றெல்லாம் நாம் நினைக்கின்றோம் அல்லவா? அதற்கு காரணம் சனி பகவான் தான். சனி ஒருவனே ஆயுள்காரகன். பயமே வேண்டாங்க, அச்சமே வேண்டாம், கவலையே வேண்டாம். சனி பகவானின் பாதம் நம்மை காப்பாற்றும். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. எல்லாம் வல்ல என் தந்தை சிவனுடைய பரிபூர்ணமான ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் அமையும்.